Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. 2-3 நாள் வீடியோ போடையில ஒன்றுக்கு ரெண்டு கேமராமேனை வச்சுக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இழுத்து அடித்து அண்ணா பிஸி பிஸின்னு சொல்லிட்டாங்க. அதால் இன்றைக்கு ஒரு புதுசாக ஒரு கேமராமேனை கொண்டு வந்துக்கிறேன். அவர் மூமெண்ட்களெல்லாம் பெருசாக என்ன பண்ணுறார், அப்படியே பிடிச்சி கொண்டு தான் நிற்பார். கேமராக்களை அப்படி முன்னுக்கு கொண்டு போக மாட்டார். அப்படியே பிடிக்கிற வேலையாக புதுசாக புது கேமராமேன், அதால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பார். வழமை போல் எங்கட கடையக்கா நிற்கிறோம். எங்கட வீடியோவை பார்க்குறீங்கள் Keddije Kiliன்னு சொல்லி யூடியூப்பில் போய் அந்த மணியை மடித்து அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி மணியை மடித்து சப்பி துப்பி ஏதோ செய்து போட்டிங்கன்னா தான் தொடர்ச்சியாக நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த கிழமை எங்களோட கடைக்குள்ள என்னென்ன சாமான் வந்திருக்கு, என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறேன். அங்கால பாருங்கோ, பொடியன் வந்து பண்டி வெட்டி வச்சுக்கிறாங்க. பண்டி வெட்டி இப்போ வெட்டி அடுக்கிறாங்க. இந்த பண்டின்ற இதை ஏன் நான் அந்த பண்டி சம்மந்தமாக ஒரு வடிவாக சொல்லணும் ஏனண்டா, இப்படி பெரிய பெரிய பீஸாக வரும். அதை நாங்கள் வெட்டி ஒவ்வொரு கணக்கான கணக்கான துண்டாக வெட்டி வைப்போம். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த பீஸ் வேணுமோ அதை காட்டினீங்கன்னா படிகள் வெட்டி தருவாங்க. இங்கே ஏதோ முன் சோல்டரை வெட்டி போட்டுருவாங்க. இப்படி இப்படி துண்டு துண்டாக வெட்டி, இப்படி இப்படி சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி வைவிடும். உங்களுக்கு பிடிச்ச துண்டை நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் கணக்காக வெட்டி தருவாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல விலா எலும்பு பார்த்தீங்கன்னா தெரியும். இறைச்சி கொழுப்பு, இறைச்சி கொழுப்புன்னு இருக்கும். அது அந்த வெட்டின இது இருக்கிறதா துணைச்சி விட்றேன், காட்டுறேன். அந்த பால் பிளேட் வெட்டினது அந்த அது வந்து அப்படியே இருக்கிறபடியாக காட்டுறேன் பாருங்க. ஏ எப்படி இருக்குன்னு பாருங்க. இது விலா எலும்பு பகுதி. இஞ்சால முன் கழுத்தாங்குத்தி, கழுத்தாங்குத்தியை பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல சதப்பிடிப்பாக நல்லா இருக்குது. இஞ்சால நல்ல வார் பண்டி கருக்கல் போடுறதுக்கு சொல்லப்பட்ட சாமான். சரியா? அதே மாதிரி ஆறு மேனேஜர் தம்பி, இந்த முட்டைக்கோழி எடுத்து காட்டுங்க. முட்டைக்கோழி வந்திருக்குது. நல்ல முட்டை, முட்டையை காட்டுங்க. முட்டை தான் மெயின். முட்டையை காட்டையில் முட்டையில் காட்டிடுவாங்க. நல்ல முட்டை. சரிதானே? முட்டைக்கோழி வந்திருக்குது. முட்டைக்கோழி கேட்டு கன பேர் அடிக்கிற நீங்கள். அதால் முட்டைக்கோழி வந்திருக்குது. இதை எடுத்து காட்டுங்க. இஞ்சால இங்கே எடுத்து காட்டுங்க. நான் வழி நிற்கிறேன். இதை பாருங்கள், நல்ல பெரிய காட்டு முயல், கிட்டத்தட்ட 2-2.5 கிலோ வரும் பெரிய காட்டு முயல். அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு முழுசாக வேணும்னா அதெல்லாம் வெட்டி ஒரு ஒரு கிலோ வேணும்னா வெட்டி தருவினம். அதே மாதிரி காட்டையா மானை காட்டுங்கோ. இது மான் இறைச்சி வெட்டி 1 கிலோவாக பங்கடிச்சு வச்சிருக்கு. அடுத்தது பண்டிகை காட்டுங்கோ. பண்டி, காட்டு பண்டி. இது ரெண்டு வெரைட்டி பண்டி இருக்குது. இது ஒரு பண்டி, இன்னொரு பண்டி. இந்த பண்டி நாங்கள் 6 ரூபா விற்கிறோம். இன்னொரு பண்டி 10 ரூபா விற்கிறோம். நேராக வந்தீங்கன்னா எது உங்களுக்கு பிடிச்ச வண்டியோ அதை வாங்கி கொள்ளலாம். சிவரொட்டி, இதுதான் ஹைலைட். இது எல்லா இடமும் கிடைக்காது, எல்லா கடைகள்லையும் கிடைக்காது. இதை சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஸ்பிளிண்ட்னு சொல்லுவாங்க, தமிழில் மண்ணீரல், கல்லீரல் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய விஷயத்துக்கு இது நல்லது. இது ஒரு மெடிசினுக்கு சூப்பர். அதாவது குருதி சம்பந்தமான பிரச்சனை, அயன் குறைபாடான பிரச்சனை, குருதி சோகை உள்ள ஆக்கள், அவைக்கெல்லாம் இது சொல்லப்பட்ட சாமான். இது எங்களுடைய பங்கிறைச்சி. பங்கிறைச்சி எப்படின்னு சொன்னால் வடிவாக பங்கடிச்சுக்கிறோம். எல்லா ஐட்டமும் வச்சு, ஈரல், இதயம், உள்கொழுப்பு எல்லாம் வச்சு பங்கிறைச்சி. அதே மாதிரி மரையின்ட கலரை பாருங்க. மரையின்ட கலரை பார்த்தீங்கன்னா மரை வாங்குறதுக்கு ஆசை வரும், எப்படி இருக்குண்டு மரை. அதே மாதிரி ஆட்டுக்கால் பாயா இருக்குது. சரியோ? மற்றது காட்டையா, இது என்னது? கோழியின் ஈரல். இது வந்து கிலோ 6 பவுண்ட் விற்கிறோம். இது அரை கிலோ கோழி ஈரல் இருக்குது. அங்கால மாட்டு வாலை காட்டுங்க. மாட்டு வால், மாட்டு வால் இருக்குது. உங்களுக்கு எல்லா ஐட்டம், கணக்கு ஐட்டம் இதில் சொல்லி இல்லை நிறைய. இது வந்து மாட்டு வால், நாரி வருத்தம், நாரி கொதி, நாரி சம்பந்தமான வருத்தம் உள்ள ஆட்களுக்கு மாட்டு வால் சூப்பர் சாமான். கணக்கையில் ரெண்டு தான் இருக்குது. அதே மாதிரி மாட்டு ஈரல் இருக்குது. மாட்டிறைச்சியை காட்டுங்க. மாட்டிறைச்சி இருக்குது. எலும்பில்லாத மாட்டிறைச்சி, எலும்பில்லாத போன்லெஸ் இறைச்சி. நல்ல இது ஒரு துண்டு தான் இருக்குது. உள்ளுக்கு நிறைய இருக்குது. ஒரு பீஸை வச்சிருக்கு. எங்களோட டிஸ்பிளே ஃப்ரிட்ஜ் சின்னதாக இருக்கிறதால உங்களுக்கு அப்படி சின்னதாக இதண்டு படுது. அங்கே வேறு என்ன ஐயா இருக்குது? பேபி சிக்கன், சிக்கன் லெக்ஸ், சாதாரண மற்ற கடைகளில் இருக்கிற ஐட்டங்கள் பேபி சிக்கன், சிக்கன் லெக் எல்லாம் இருக்குது. வேறு என்ன உள்ளுக்கு காட்டுனதா? உள்ளுக்கு எங்கள்கிட்ட ஸ்டாக் அவ்வளோவுக்கு இருக்குது. காட்டையா உண்ட உள்ளுக்கு, உள்ளுக்கு பாருங்கோ, ஆடு இருக்குது. அங்கால பண்டி தொங்குது. இதில் தொங்குறதெல்லாம் ஊர் ஆடு. இங்கால பண்டி, இது மரை, மரை லெக், இப்படி எல்லா ஐட்டங்களும் எங்கள்கிட்ட குறையாமல் இருக்குது. கணக்கு நேரம் திறந்து வச்சிருந்தா கூழ் போயிடும். வந்தீங்களா வாங்கலாம். மெயினாக முட்டைக்கோழி, அதாவது நாட்டுக்கோழி எல்லா நாள்லையும் வார இல்லை, குறிப்பிட்ட நாட்களில் தான் வாரது. இந்த சீசனுக்கு வந்திருக்கு. அதாவது ஊரில் உள்ள அந்த டேஸ்ட்டோட, ஊர் டேஸ்ட்டோட சாப்பிடணும்னு சொன்னால் அந்த கோழியை காட்டு எங்கே வரையா பாருங்க, எப்படி இருக்கான்னு பாருங்க. சாமான் சங்கு, சொல்லி வச்ச சாமான் சங்கு. அதே மாதிரி பண்டிகிட்ட வார்களையும் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவுக்கு பண்டி வார் இருக்குது. அந்த மிஷினால் வெட்டின அந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறார் எங்கட ஜெனா அண்ணா. அங்கால பாருங்க, அந்த பாருங்க, கழுத்தாங்குத்தி பண்டி, அது இறைச்சி, லெக் வேணுமா, எல்லாமே. பண்டி வந்து சரியான மலிவு எங்கள்கிட்ட. ரெண்டு டைப் பண்டி இருக்குது. இந்த நாளைக்கு சனி ஞாயிறு, சனி ஞாயிறு இருக்குமா ஐயா அது? ஆ, இருக்காதா? ஓகே, சனிக்கிழமை மேபி இருக்கும், ஞாயிறு இல்லாமல் போயிடும். கணக்க விலையில் ஒரு 40 கிலோவில் அதில் 5 கிலோ நாங்கள் அபக் பண்ணிட்டோம். ஒரு 35 கிலோவில் இன்னும் ஒரு அரைவாசி, ஓ, இப்போ ஒரு அரைவாசி போயிட்டுது, ஒரு அரைவாசி கிடக்குது. ஓ, அதே வந்து இன்னும் காவாசி இருக்குது. நாளைக்கு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மஜகஸ்தா பண்டி, அதுக்கு பேர் வந்து மஜகஸ்தா பண்டி. சாதாரணமாக நாங்கள் விற்கிற பண்டியும் இருக்குது, மற்ற இன்னும் ஒரு ஸ்பெஷல் பண்டியும் இருக்குது. ஓகே, வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் ஆட் பண்ணணும். வீடியோ பார்க்குற நீங்கள் இதை வடிவாக கேளுங்க. என்ன விஷயம் என்றால், என்ட நண்பர் ஒரு ஆள் இந்த கடையில், என்ட நண்பர் ஒரு ஆள்ட கடையில் வேலைக்கு நின்ற பையன் அப்பப்போ 50 ரூபா காசை ஆட்டையை போட்டுட்டானாம்னு சொல்லி அவர் என்னிட சொல்லி கவலைப்பட்டார். எப்படி கவலைப்பட்டவர்னு சொன்னால், நான் நம்பி கடையில் விட்டுறான் தம்பி, ஆள் வந்து கல்லாப்பட்டியில் கை வச்சிட்டார், நீங்கள் எடுக்கிற வீடியோவில் இதை மென்ஷன் பண்ணுங்கோ. அப்போ நான் சொன்னேன், அவர் கல்லாப்பட்டியில் கை வச்சா நீங்கள் அவரை வேலையால் நிப்பாட்டுங்கன்னு சொன்னதுக்கு, அவர் கல்யாணம் கட்டி ஒரு குழந்தை பிள்ளையும் இருக்காம், வேலையால் நிப்பாட்டினா நடுத்தெருவில் நின்றுவான், என்ன செய்கிறேன்னு கேட்டார். அப்போ நீங்கள் அந்த வீடியோக்களை காட்டி அவருக்கு ஒரு அட்வைஸை பண்ணி திருப்பியும் வேலையில் வச்சுக்க சொல்லி நான் சொன்னது. பட் நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி போட்டு ராசா போயிட்டு வான்னு அனுப்பிடுவேன். அதால் மெயின் களவு போதுண்டா ஆறில் பிள்ளையண்டா முதலாளிமாரெல்லாம் பிள்ளை, என்ன சொல்கிறது, ஸ்டாஃபை வடிவாக வழி நடத்துகிற இல்லை. அதுக்காக அந்த இந்த ஃப்ரெண்ட் வந்து பிள்ளையான ஆள் இல்லை, அவர் சரியாக நல்ல சம்பளம் கொடுத்துருக்கிறார். இப்போ நீங்கள் கொமெண்ட்ஸில் வந்து எழுதுவீங்க, இங்கே சம்பளம் குறைய கொடுக்குறது இருக்குதான், சம்பளம் குறைய கொடுக்குறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு களவு போகாது. ஏன்னா அவங்க கண்ணும் கருத்துமா கல்லாப்பட்டியில் கேமரா போட்டு வச்சு நிற்பாங்க. ஏகே ரெடி பண்ணி வச்ச மாதிரி கல்லாப்பட்டியில் கேமரா வச்சுப்பாங்க. இந்த நல்ல மனசு உள்ள ஆட்கள், நல்லா சம்பளம் கொடுக்குற ஆட்கள் கேமராவையும் பார்க்கறதில்ல, ஒன்றும் பார்க்கறதில்ல, ஓகே இதுக்கு தானே களவெடுக்க மாட்டாங்க தானே விட அவங்களுக்கு பெரிய ஒரு ஆப்பாத்துக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ வேலை முதலாளிமார் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது அப்பு ராசா தமிழாக்கள், அது இந்த சம்பவம் நடந்தால் தமிழ்நாட்டு தம்பி தான் இந்த சம்பவம் செய்திருக்கிறான். தயவு செய்து வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சம்பளம் காணாட்டிக்கு வாயை விட்டு கேளுங்கோ. எந்த ஸ்டாஃபுக்கும் தான் சொல்கிறேன், டேய் சம்பளம் காணாட்டிக்கு வாயை விட்டு கேளுங்கடாப்பா. எந்த ஸ்டாஃப் எங்க காட்டுறாரே. அப்போ வாயை விட்டு கேளுங்கோ. குறை நிறையல் இருந்தால் அவங்க இந்த கடைக்கு இப்போ உதாரணத்துக்கு நான் சரியில்லைன்னா வேற ஒரு கடையில் போய் வேலை செய்யலாம் இல்லையா? அடி வயிற்றுல நம்பி உங்களை நம்பி கடைகளை விட்டுட்டு போவேக்கல அவங்கள அடி வயிற்றுல கை வைக்கக்கூடாது. இது லிவர்பூலில் என் ஃப்ரெண்ட் ஆள்ட கடையில் நடந்திருக்குது. அதே மாதிரி முதல் ஒரு கடையில் இரவனோட தான் கடையை பூட்டி போட்டு காசையில் அடிச்சு கொண்டு கடையை பூட்டிட்டு ஓடிட்டான். அதுவும் இன்னொரு ஃப்ரெண்டு கடையில் நடந்தது. ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனில் கடையை பூட்டி போட்டு காசெல்லாம் கொண்டு ஓடிட்டான். பிறகு ஏதோ ஆளை பிடிச்சி காசை வாங்கிட்டாங்க. அப்படி இங்கே கணக்கா சம்பவங்கள் நடக்குது. கொமெண்ட்ஸ் எழுதுகிற நீங்கள் வந்து எழுதுவீங்க, நீங்கள் ஒழுங்கா சம்பளத்தை கொடுத்தா களவெடுக்க மாட்டாங்களானே எல்லாம் எழுதுவீர்கள். ஆனால் அது இல்லை சம்பவம். சம்பளத்தை ஒழுங்காக கொடுத்தாலும் எப்படி தான் லுக் ஆஃப்டர் பண்ணுறவனுக்கு தான் பெரிய ஆப்பா தூக்கி வைக்கிறாங்க. அதால் தயவு செய்து வேலை கொடுக்குறாக்களும் வேலைக்கு நிற்கிறாக்களை லுக் ஆஃப்டர் பண்ணுங்க, அல்லது வடிவாக கவனியுங்க. நீங்கள் வடிவாக கவனிச்சிங்கன்னா அவங்களும் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்லா கவனித்து நல்லா லுக் ஆஃப்டர் பண்ணுற முதலாளிமாருக்கு கெடுதல் செய்யாதீங்கடாப்பா, கல்லாப்பட்டியில் கை வைக்காதீங்கோ. உங்களை நம்பி தான் அவங்க கடையை தந்து போட்டு அல்லது விட்டு போட்டு பெட்ரோல் ஸ்டேஷன் கடையில எல்லாம் விட்டு போட்டு வீட்டில் அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க. அப்போ களவுகளை செய்யாதீங்கோ. கதைச்சி வீடியோ இழுக்கையில் வேறு என்ன வீடியோவை முடிப்போம். Keddije Kili இதுவும் ஒரு கதையன்ட்டு.